திருச்சிற்றம்பலம். கலியுக காலகட்டத்திலே மனம் போகின்ற போக்கில் தன் வாழ்க்கையை தொடர்கின்ற ஒரு மனிதருடைய வாழ்க்கையானது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கடைசியில் மரணம் என்ற எல்லைக்கு தன்னை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சூழலை நமக்கு நாமே உருவாக்கக்கூடிய விஷயமாகும். நாம் பரமாத்மா என்று இறைவன் சொல்லக்கூடிய அந்த செயலானதை மனம் கேளாமல் இருக்கின்ற சமயத்தில் இவற்றில் நாம் மாட்டி சின்னாபின்னமாக சிக்கிக் கொள்கின்றோம். ஒருவர் தன்னுடைய தீய செயல்களிலிருந்து விடுதலை ஆகுவதற்கு, அவற்றை விட்டு வருவதற்கு மாந்திரிகம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தாலேயோ அல்லது மந்திரம் என்ற கூடிய விஷயத்தாலேயோ ஒரு மனிதனை நூத்துக்கு நூறு சதவீதம் மாற்ற முடியாது என்பது சத்தியமான உண்மையாகும். எவன் ஒருவன் தான் செய்கின்ற செயலை அந்த மனமானது உணர்கின்றதோ, உணர்கின்ற தருவாயிலேயே அந்த ஆத்மாவானது இறைவனோடு ஒன்றாக இணைந்து கொள்ளக்கூடிய செயலாகும். அப்ப எப்படிப்பட்ட செயலாக இருந்தாலும் அந்த செயலிற்கு வரக்கூடிய இன்பமும் துன்பமும் நமக்கு நாமே காரணமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய செயலாகும். ஆகையினால் தம்முடைய கர்மகாரியத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் இனியாவது ஒரு உன்னதமான வாழ்க்கையை எதைக்காக இந்த உலகத்திற்கு படைக்கப்பட்டோமோ அந்த படைப்பினுடைய ரகசியத்தை உலக மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு சிவத்தோடு சிவமாக வாழ்ந்து சிவபெருமானை தன் ஆத்மாக்குள் ஒன்றாக இணைத்து வாழ்கின்ற சமயத்தில் எதை சாதிக்க வேண்டும் நினைத்தோமோ அதை கட்டாயமா சாதிப்பதற்கு சிவன் நமக்கு துணையாயிருப்பார். ஓம் நமோ நமச்சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.